நம்ம எல்லாருமே இளைய தளபதி விஜய் அவர்களை திரையரங்குல பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து கை தட்டின காலம் போய் இப்போ இளைய தளபதி விஜய் வாழ்க அப்படின்ற மாதிரி நேர்ல பார்த்து கை தூக்குற காலத்துல இருக்கும். ஏன்னா நம்ம இளைய தளபதி விஜய் அவர்களுடைய தலைமையில தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி ஆரம்பிக்க போறதா ரீசெண்டா 3 பக்கங்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னென்ன விஷயங்களை முக்கியமா குறிப்பிட்டு சொல்றாங்கன்றத நம்ம இந்த வீடியோ மூலியமா ரொம்பவே சிம்பிளா பார்த்தலாமா? முதல் பக்கம், விஜய் மக்கள் இயக்கம் சார்புல பல வருடங்களாவே நாங்க மக்களுக்காக பல நலத்திட்டங்களையும் நிவாரண உதவிகளையும் செய்யறோம்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா எங்களுக்கு இப்ப நடத்துற NGOனால மட்டும் முடியாது, அதுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் தேவைப்படுது. ஏன்னா தற்போது உள்ள அரசியல் சூழலை பத்தி மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னதான் ஒரு பக்கம் நிர்வாக சீர்கேடுகள், அதிகமான ஊழல் அப்படின்னு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஜாதி மதம் அப்படின்ற வேறுபாட்டை மட்டுமே வச்சு பல பேர் அரசியலும் பண்றாங்க. இந்த ரெண்டுமே கண்டிப்பா மக்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு முட்டுக்கட்டையா தான் இருக்கும். அதனாலதான் தன்னலமற்ற வெளிப்படையான ஜாதி மத பேதமற்ற தொழில்நோக்கு சிந்தனையுடைய லஞ்சம் ஊழல் அற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக மக்கள் இயங்குறாங்க. அப்படிப்பட்ட பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு மாற்றம் வரணும்னா அது கண்டிப்பா மக்கள் சக்தியால் மட்டும்தான் முடியும் அப்படின்றத முதல் பக்கத்திலையும், இரண்டாவது பக்கத்துல இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது குறிப்பா எனக்கு தாய் தந்தைக்கு அப்புறமா அதிகமா பேரும் புகழும் வாங்கி கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள் தான். அவங்களுக்காக கண்டிப்பா என்னால முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியான உதவிகளை செய்யணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய நோக்கமா இருக்குது. அதனால நான் இந்த முடிவு எடுக்க போறது இப்ப எடுத்தது கிடையாது, இது ஒரு நீண்ட கால விருப்பம் அப்படின்றதுனால இப்ப துணிஞ்சு இறங்குவோம் அப்படின்றதுக்காக மக்கள் வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல எனது தலைமையில ஒரு அரசியல் கட்சி உருவாக போகுது. இன்று அதற்காக நாங்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துல எங்களுடைய கட்சியோட பேரை கட்சியின் சார்புல பதிவு செஞ்சிருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடியே 25/1/2024 அப்படின்ற தேதியிலேயே இந்திய அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகளின்படி எங்க கட்சியோட தலைவர் மற்றும் தலைமை செயலக நிர்வாகிகளை ஆல்ரெடி சென்னையில நடந்த மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்துல தேர்ந்தெடுத்திருக்கோம். முக்கியமா 2026வது வருஷம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா மக்கள் விரும்பும் அடிப்படையான அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுதான் எங்களுடைய இலக்கா இருக்கும். மேலும் இப்ப நடக்க போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கிடைச்ச பிறகு எங்க கட்சியுடைய கோட்பாடுகள், கொடி, கொள்கை, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்களை சந்திக்க போறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த இடைப்பட்ட கேப்லையுமே நாங்க சும்மா இருக்க போறதில்ல. எங்களுடைய கட்சி தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி அரசியல் ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வர பணிகளும் தீவிரமா போயிட்டு இருக்கும் அப்படின்றத இரண்டாவது பக்கத்துல முழுமையா சொன்னதுக்கு அப்புறமா கடைசியா மூன்றாவது பக்கத்துல இந்த மாதிரி நிறைய பணிகள் எங்களுக்கு இருக்கிறதுனாலதான் நாங்க இப்பவே கட்சிக்குண்டான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட போவதில்லை, எங்களுடைய ஆதரவு யாருக்கும் கிடையாது அப்படின்றதையுமே இந்த மூணாவது பக்கத்துல தெளிவா சொல்லிட்டேன். கடைசியா நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது ஒரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான பணி அப்படின்ற மாதிரியும், அதனுடைய உயரம் மட்டும் இல்லாமல் நீளம் அங்குலத்தையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய முன்னோர் பலரிடம் இருந்து ரொம்ப நீண்ட காலமா நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டு மனதளவுல தயார்படுத்தி தான் இந்த கட்சிக்குள்ள நான் வர்றேன். எனவே அரசியல் என்பது ஒரு பொழுதுபோக்கு அல்லன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இது என்னுடைய ஆழமான ஆம்பிஷன். மேலும் அரசியல் தான் என்னுடைய நீண்ட கால ஆம்பிஷன் அப்படின்ற மாதிரியும் இருந்தாலும் இப்ப நான் என்னுடைய கமிட்மெண்ட்ல இன்னொரு படம் இருக்கு. அதுல நடிக்கும் பொழுது இந்த கட்சியை சம்பந்தப்படுத்தி எந்த விதமான பிரச்சனையுமே வராத மாதிரி கம்ப்ளீட்டா முடிச்சதுக்கு அப்புறமா மக்கள் சேவைக்காக நான் அரசியல தான் முழுமையா இருக்க போறேன். இதுவே நான் செய்யும் மக்களுக்கான நன்றி கடன் அப்படின்ற மாதிரியும் இந்த பதிவுல சூப்பரா சொல்லியிருக்காருங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே இந்த வீடியோட காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
நீ இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைம் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையா?
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Centre for better tomorrow. Call 9840932521. Visit our website braintechweb.com. இணைவோம் இணையம் வழியே.